மாதா உயர் சிறப்பு மருத்துவமனை மற்றும் வேலூர் பாலாறு சிட்டி ரோட்டரி சங்கம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இலவச மருத்துவ முகாம் இனிதே துவங்குகிறது. விழாவின் தொடக்கமாக collaring the president, Secretary Venkatesh request to collaring the president. உலக அமைதி வேண்டி ஒரு நிமிட மௌன பிரார்த்தனை. அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம்மிடையே மிகுந்த துயரத்துடன் கனத்த இதயத்துடன் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட உயிரிழப்பு உயிரிழப்பைக்காக இந்த நேரத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலிக்காக நம்ம ப- பிரார்த்திப்போம். அனைவரையும் வரவேற்க வேலூர் பாலார் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ரிட்டையர் ரமேஷ் அவர்களை வரவேற்புரையாற்ற அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். வேலூர் பாலார் சிட்டி ரோட்டரி சங்கம் மற்றும் மாதா உயர் சிறப்பு மருத்துவமனை இணைந்து நடத்தும் மெகா ஃப்ரீ ஹார்ட் கேம்ப் இலவச சிறப்பு மருத்துவ முகாம், இருதய அறுவை சிகிச்சை மற்றும் இருதய நோய்களுக்கான இலவச சிறப்பு மருத்துவ முகாம் இன்று வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. முதலில் இன்றைய சிறப்பு விருந்தினர் Rotarian past president, Rotarian district governor nominee designated Sivakumar, Rotary Club of Vellore Accord அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக Rotarian K Kumar, Rotary Club of Vellore உதவி ஆளுநர் ஆளுநர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக Rotarian S Elangovan, Rotary Club of Vellore Pala city வருக வருக என்று வர வரவேற்கின்றேன். அடுத்ததாக மாதா உயர் சிறப்பு மருத்துவமனை ஜெனரல் மேனேஜர் ஐயனார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மற்றும் டாக்டர் அருண்குமார் அண்ட் மங்கள் மங்க ஓகே ஜெயராம் மங்கள் அவர்களையும் வருக வருக மற்றும் அவர்களுடைய ஊழியர்கள் வருக வருக என்று இந்த மெகா சிறப்பு அஹ், இலவச கேம்புக்கு, ம- இலவச மருத்துவ முகாமுக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த சிறப்பு மருத்துவ முகாம் நீங்கள் எல்லாரும் பயன்பெற்று சிறப்பாக பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஆஃப்டர் கோவிட், that means கொரோனாக்கு அப்புறம் வந்து நிறைய இந்த இஷ்யூ வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இந்த முகாமை நம்ம ஏற்பாடு ப ஏற்பாடு பண்ணோம். அஹ் மாதா உயர் மரு சிறப்பு மருத்துவமனை அவங்கள டைஅப் பண்ணி, ஸோ இதில் நீங்கள் பயன்பெற்று சிறப்பாக நல்லா மே மேலும் அதான் நோய் நோ- நோய் நொடி இல்லாமல் வாழணும் என்று என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தலைவர் அவர்களுக்கு. இந்த மருத்துவ முகாமை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்திற்காக நமது வேலூர் பாலாறு ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் எஸ் இளங்கோவன் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த இனிமையான காலை வேளையில் இன்று மிக சிறப்பாக துவங்கியிருக்கும் வேலூர் பாலார் சிட்டி ரோட்டரி சங்கம் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் மாதா ஹாஸ்பிட்டல் இணைந்து மற்றும் வேலூர் வாணியர் சங்கம் இணைந்து இந்த ஒரு இலவச சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் இருதய நோய் கண்டறியும் முகாம் ஆகியவற்றை ஆகியவற்றிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் எங்களுடைய அருமை நண்பர் ரொட்டேரியன் டிஜிஎல் டிஜி ரொட்டேரியன் சிவகுமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்று மற்றும் ஏஜி குமார் அவர்களையும் மற்றும் என்னுடைய பிரசிடென்ட், செக்ரட்டரி, உறுப்பினர்கள், அக்கார்ட் பிரசிடென்ட் ரொட்டேரியன் மாசி மற்றும் இந்த மாதா உயர் சிறப்பு மருத்துவமனையின் மேலாளர் திரு ஐயனார் அவர்கள், அவருடன் வந்திருக்கும் டாக்டர்ஸ் அண்ட் டீம் மற்றும் இங்கு பயன்பெற்று வந்திருக்கும் ப- பயனாளிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ஐயனார் பார்த்தீங்கன்னாக்கா, அவர் எங்கே இருந்தாலும் வந்து அவரோட எண்ணமெல்லாம் இந்த மாதிரி இலவசமான சிறப்பு மருத்துவ முகாம் பண்ணுறதை பற்றி தான் இருக்கும். ஏறக்குறைய ஒரு மாதமாக எங்களை ஃபாலோ பண்ணி எங்களுடைய வாணியர் வீதி பெருமக்களுக்கு உதவி செய்யும் வகையில் இன்று இந்த இலவச மருத்துவ முகாமை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். கடந்த இரண்டு நாட்களாக நாங்கள் ஆட்டோக்கள் மூலமாகவும் மற்றும் அங்கங்கே பேனர் வைத்தும் இதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமையால் குறைவாக வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். இதற்கு மேல் வருவார்கள் அனை கண்டிப்பாக. நீங்கள் அனைவரும் உங்களுடைய குறைகளை சொல்லி உங்களுக்கு தேவையான மேக்சிமம் உங்களுடைய நோய்க்கான வாய்ப்புகளை பெற்று இலவசமாக பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்ற முகாம்கள் நடத்த எங்களுக்கு அடிக்கடி உதவுமாறு ஐயனார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கும் தலைவர் மற்றும் செயலாளர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு சங்கம் என்றால் தலைவர் செயலாளர் தான் முழுமையாக உழைக்க வேண்டும். மற்ற எல்லோரும் காட்சி பொருளாக தான் இருப்பார்கள். அதே போல் தான் நம்முடைய தலைவரும் செயலாளரும் அவ்வாறு கடந்த ஒரு பத்து நாட்களாக இதற்காகவே செய்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே hats off to our president and secretary.
மற்றும் இந்த இங்கு வந்திருக்கும் நாங்கள் எங்களுடைய பாலா சிட்டி உறுப்பினர்கள் மட்டும் குறை எதற்கும் குறைவில்லை. எப்போது எந்த ஸ்பான்சர் கேட்டாலும் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய பாலாறு ரோட்டரி சங்கம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் எங்களுடைய வாணியர் சங்கமானது எந்த ஒரு மக்கள் பயன்பாட்டிற்கும் இலவசமாக இளம் இடமளித்து இந்த இவ்வாறு நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய வாணியர் சங்கத்தினர் செயலாளர், பொருளாளர் மற்றும் எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நம்முடைய சிறப்பு விருந்தினர் ரொட்டேரியன் சிவகுமார் பற்றிய ஒரு அறி அறிமுகம். வேலூர் என்றாலே மிகப்பெரிய புள்ளிகளில் அவரும் ஒருவர். விவிஎன்கேஎம் பள்ளி மற்றும் டிகேஎம் காலேஜ் போன்ற கிருஷ்ணசாமி உயர்நிலைப்பள்ளி போன்ற கல்வி நிறுவனங்களை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார். இது இது வந்து வள்ளல் கிருஷ்ணசாமி என்றே அவருடைய தாத்தாக்களுக்கு பெயர் உண்டு. அந்த அளவுக்கு அவர்கள் மக்களுடைய கல்வி கல்வி ஆர்வத்தில் மிக அதிகமாக ஈடுபாடு உடையவர்கள். அதிலும் நம் சிவகுமார் பொறுப்பேற்ற பிறகு எல்லாமே வேறு மாதிரி மாறிடுச்சு. ஒரு ஹை கிளாஸ் ஸ்கூல் வந்து விவிஎன்கேஎம் வந்து வேலூர் நடந்துட்டுருக்கு. அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்போது எப்போவுமே அந்த அளவுக்கு கிளாஸை கொண்டு வர முடியாது. ஆனால் பயங்கர ஸ்ட்ரிக்டாக நல்லா சிறப்பாக கொண்டு வந்துட்டுருக்காரு. உண்மையிலேயே அவருக்கு எங்களுடைய நன்றி. அதே போல் ரோட்டரியில் பார்த்தீங்கன்னா அவர் ஏற்காத பணிகளே இல்லை. ம எல்லா பணி தலைவராக பொறுப்பேற்றதுலேருந்து அபிராமி ராமன் கா காலத்தில் பிரசிடெண்ட்டாக இருந்து, அப்போ தானே பிரசிடெண்ட்டாக இருந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து ரோட்டரியில் ஒரு ஒரு பதவியேற்று இன்று ஆளுநராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் உண்மையிலேயே மிக சிறப்பாக அவருடைய ஆளுநர் பீரியடில் சிறப்பாக செய்வார் என்பது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதேபோல் எங்களுடைய பாலா ரோட்டரி சங்கமும் அவருடைய ஆளுநர் சமயத்தில் அதிகமான ஒத்துழைப்பை கொடுத்து வேலூருக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்ப்போம் என்பதில் உறுதி கூறுகிறேன். அவரை உங்களிடையே அறிமுகப்படுத்தல் Rotarian Sivakumar, D G E D G N D Rotary Club of Accord அவர்களை உங்கள் முன் அறிமுகப்படுத்தல் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் எஸ் இளங்கோவன் சார் அவர்களுக்கு. நேரம் கருதி இந்த விழாவிற்கு நம்மிடையே வந்து அமர்ந்திருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது சிறப்பு விருந்தினர் டிஜிஎன்டி ரொட்டேரியன் டாக்டர் சிவகுமார் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். மாதா உயர் சிறப்பு மருத்துவமனையிலிருந்து வந்திருக்கும் டாக்டர் ராகவ் அருள்குமார், அருமை நண்பர் ஐயனார், கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக ஐயனார் எங்களுக்கு வந்து இந்த ரோட்டரி மூலியமாக தான் அறிமுகம். கிட்டத்தட்ட எந்த ஒரு இதய அறுவை சிகிச்சை முகாமாக இருக்கட்டும், ஒரு இலவச முகாம் நடத்தணும் அப்படின்னா சென்னையிலேருந்து எந்த ஹாஸ்பிட்டல் கேட்டாலும் அந்த ஹாஸ்பிட்டலில் உயர் ரக அந்த மருத்துவமனையிலேருந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான ஏற்பாடுகளை அவர் தான் வந்து இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ரோட்டரிக்கு உள்ள ஈடுபாடு நீங்கள் வந்து அதிகமாக எங்களுக்கெல்லாம் வந்து செய்கிறீங்க. மற்றும் இந்த முகாமுக்கு ஏற்பாடு செய்த பாலார் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ரமேஷ், செயலாளர், முன்னாள் தலைவர், சிறப்பு விருந்தினர் வந்திருக்கும் இளங்கோ, ஏஜி குமார், ரவிக்குமார், என் சங்கத்தில் வந்திருக்கும் வாசு மற்றும் உறுப்பினர்கள், வருங்கால தலைவர் மற்றும் இன்று இலவசம் அப்படின்னு சொன்னாலே பார்த்திங்கன்னா நம்ம மக்களுக்கு வந்து இலவசம்னா வந்து நிறைய பேர் வந்து முகாம் அப்படின்னு வந்து நடத்தும் பொழுதே வந்து அதிகமாக வந்து வரணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வருவாங்க. அதே நம்ம ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பணம் செலவு பண்ணி நம்ம போனோம் அப்படின்னா அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து கொண்டு போகிறாங்க. ஆனால் உங்கள் வீடு தேடி இலவசமாக வரும்பொழுது அதை நீங்கள் சரிவர பயன்படுத்திக்கணும். ஏன்னா இதய நோய் அப்படின்றது பார்த்திங்கன்னா எல்லா மனிதனுக்கும் இருக்கும். ஏன்னா இதய நோயின்றது வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருக்கும் வருது. கேட்டால் என்னன்றாங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுன்றாங்க. வயது முக்கியம் இல்லை. இப்போ முன்னெல்லாம் ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாக்கெல்லாம் வந்து அறுபது வயசில் தான் வந்து ஹார்ட் அட்டாக்னாலே வரும். அப்போ என்னென்னா இதயம் வந்து அந்த இதயத்துக்கு போகின்ற ரத்தம் வந்து சரியாக போகல, சாப்பிட்ற அந்த கொழுப்பு ரத்தங்கள் அதிகமாக சேருகின்றன, அதனால தான் உங்களுக்கு இதய நோய் வந்திருக்கு, அடைப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருக்குமே கேட்டால் ஸ்ட்ரெஸ்ஸுன்றாங்க. ஐடி கம்பெனிகளில் வேலை செய்கிற அத்தனை வந்து நிறைய ஊழியர்கள் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, மனசில் வந்து நிறைய வந்து பாரம் இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து இதயம் வந்து எங்களுக்கு வந்து ரத்தம் சரிவர இல்லாததுனால எங்களுக்கு வந்து நோய் வந்து அவர்கள் போய் சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. முப்பது முப்பத்தஞ்சு வயசு எனக்கு தெரிஞ்ச வந்து என்னுடைய நண்பருடைய மகனுக்கே வந்து அது மாதிரி வந்திருக்கு. முப்பது வயசுலேயே அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க. கேட்டால் மூணு பிளாக் இருக்குன்றாங்க. ஏன் எதனால் வருது அப்படின்னா, அப்பா நல்லா இருக்கார், கிட்டத்தட்ட வந்து அறுபது வயசு ஆகுது, அப்பா நல்லா இருக்கார், ஆனால் மகனுக்கு வந்து இன்றைக்கி ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து இன்றைக்கி வந்து இதய நோய் வந்திருக்குன்றாங்க. இதெல்லாம் எதனால் வருதுன்னா, பெரியவங்க நாம் வந்து சாப்பிட்ற சாப்பாடு பழக்க வழக்கங்கள் தான் எல்லாமே காரணம். அந்த பழக்க வழக்கங்கள் வந்து நல்லா இருந்தால் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு அதிக நேரம் எடுத்துக்க வேணாம். ஏன்னா டாக்டரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஒரு பேஷண்ட் எடுத்தாங்கன்னா மினிமம் ஒரு பத்து நிமிஷமாவது பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, அருகில் இருக்கிறவங்களை வந்து இந்த இலவசத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி எதனா உங்களுக்கு வந்து எதனா வந்து தேவைப்படுது அப்படின்னா நம்ம ரோட்டரி சங்கம் இருக்குது. கண்டிப்பாக பாலாறு ரோட்டரி சங்கத்தும் நம்ம இளங்கோவண்ணன் சொன்ன மாதிரி உங்களுக்கு எப்போதும் இந்த ஏரியா மக்களுக்காக உறுதுணையாக இருக்கின்றோம் என்று வாக்குறுதியோடு உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு மறுபடியும் மறுபடியும் இதுமாரி ஒரு வந்து மெடிக்கல் கேம்ப் வந்து நிறையா வந்து நடத்தணும்னு வந்து கேட்டிருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்காக வந்து செய்வாங்க. உங்கள் ஏரியா மக்களுக்கு சொல்லி வந்து இன்றைய நாள் பயன்படுத்தி கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வாய்ப்பு கொடுத்த சங்கத்துக்கும் இந்த மாதா உயர் சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஐயங்கார் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மிகவும் அருமையான ஒரு சிறப்புரையாற்றி நம்மிடையே அமர்ந்திருக்கும் வருங்கால மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் டாக்டர் சிவகுமார் அவர்களுக்கு பாலாறு ரோட்டரி சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மாதா உயர் சிறப்பு மருத்துவமனை மருத்துவர்கள் டாக்டர் மங்களா அவர்களுக்கு நினைவு பரிசனையும் அங்கீகாரத்தையும் இன்றைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் சிவகுமார் அவர்களுடைய கரங்களால் வழங்கப்படுகிறது.
ஏஜி குமார் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் கொடுப்பார்.
வணக்கம் வேலூர். Myself J Inigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஜூன் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். கார் ஆஃபர் போயிட்டுருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
உங்க ஈபி பில்ல பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கீங்களா? உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த தான் சூரியன் இருக்குங்க. அட என்ன சொல்றேன்னு புரியலையா? ஆமாங்க, இனி சூரியன் தான் உங்கள் மின்சார கட்டணங்களை கட்டும். நம்ம வேலழகன் சோலார்ஸ்ல உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த சோலார்ஸ உங்க வீடுகள்ல இன்ஸ்டால் பண்ணி தராங்க. இதனால நீங்க நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை சேவிங்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம வேலழகன்ல நீங்க சோலார் இன்ஸ்டால் பண்ணா உங்களுக்கு மானியத்தையும் அவங்க வாங்கி தராங்க. அண்ட் இவங்களோட சேர்ந்து நீங்க சோலார் பிரான்சைஸ் ஆகிற வாய்ப்பையும் பெறலாம். உங்க வீட்டு ஈபி கட்டணத்தை உடனே குறைக்க நம்ம வேலழகன் சோலார்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Contact seven eight two four nine one two zero double six and eight double seven eight three one nine one three nine.
Naveen bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro.
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ.
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro.
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சிருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம், நம்ம ஜெய்னி சில்க்ஸ்ல.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல.
நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.